வாங்குற 5ஐயும் 10ஐயும் எடுத்து போய் பிள்ளைங்களுக்கு பிஸ்கட் கிஸ்கட் வாங்கி கொடுங்கடா. என்னத்துக்கு இப்படி தின்ட்டு குலைக்கிறீங்க? சீமானே அரசியல் கட்சிகள் எதிர்க்கட்டும், நாங்கள் வரவேற்கிறோம். கள்ளத்திருந்தா கழுவி கழுவி ஊத்துறாரு அப்படின்னு அவங்க பேசுனாங்கன்னா கூட அதில் ஒரு லாஜிக் இருக்குது, அதை நம்ம வந்து ஒத்துக்கலாம். நீலாம் எட்டி பார்த்தவங்கடா, எட்டி பார்த்தவங்களுக்கு என்ன இருக்குது? இப்போ சீமானை வந்து இந்த மாதிரி கண்டம் பண்ணி பேசணும்னு ஒரு சப்ஜெக்ட் இல்லைன்னா இதெல்லாம் யார் மதிப்பான்? ஏதோ ரெண்டு பேர் இடத்துல போய் பேசுகிறாங்கன்னு எப்பா இது கொஞ்சம் பேசி விடு அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, அந்த வகையில் இவர்களுக்கும் உணவளிக்கிறார் சீமான் அப்படி தான் நம்ம சொல்லணும். இந்த சமூகம் அப்படியே போய் சீமானை தூக்கி நிறுத்தணும்னு நினச்சிருந்தா சீமான் நடத்திய போராட்டங்களுக்கு இன்றைக்கு சீமானை தவிர வேறு எந்த ஒரு கட்சியும் தமிழகத்தில் கட்சி நடத்த முடியாது. அப்படி எல்லா விதமான போராட்டங்களையும் எல்லா விதமான மக்களுக்கான விஷயங்களையும் அவர் எடுத்திருக்கிறார். எவன் போட்டான் சொல்லுங்க? இப்போதானே 36 லட்சம் வந்திருக்குது. இது 10 ஆண்டுகளுக்கு முன்னால் இது வந்திருக்கணும். ஒரு போராட்டம்ங்கிறது அந்த மக்களின் கோரிக்கை என்பதை தாண்டி நமக்கு அதில் ஒரு நியாயம் இருக்கணும்னு நம்ம உணரணும். அது யாரால் உணர முடியும்? அந்த மக்களின் வழி அறிந்தவர்களால் தான் அதை உணர முடியும். அதை அறிந்து சீமான் இன்னைக்கு செய்கிறாரு. அதால
அரசியல் கருத நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோது இணையும் சிறப்பு விருந்தினர் புரட்சித் தமிழக பறையர் பேரவைத் தலைவரும் வழக்கறிஞருமான திரு ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள். வணக்கம் சார். சார், சீமான் அவர்கள் பஞ்சம நில மீட்பு அப்படின்ற ஒரு போராட்டத்தை வந்து பண்ணியிருந்தார். அதை தொடர்ந்து இப்போ தேவேந்திர குல வேளாளர் பட்டியல் வெளியேற்றத்தை வந்து பண்ணுறாரு. பொது வெளியில் சமூக ஊடகங்களில் பேசுகிற ஒரு சில பத்திரிகையாளர் வந்து பட்டியலின சமூக வாக்குகளை வந்து திருடுவதற்காக தான் சீமான் அவர்கள் இப்படிப்பட்ட ஒரு வேலையை வந்து பண்ணிட்டு வராரு அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து சொல்கிறாங்க.
பத்திரிகையாளரா?
பத்திரிகையாளர்கள், அரசியல் விமர்சகர்னு சொல்லக்கூடியவங்க.
ஏன் அவங்களுக்கு இந்த பள்ளர் பறையர் ஓட்டெலாம் அவங்ககிட்ட இருந்ததாம்மா? நான் சொன்னால் பல்லரும் பறையரும் ஓட்டு போட்டுருவாங்க, என்கிட்ட தான் அந்த ஓட்டுலாம் இருந்தது. சீமான் வந்து அதில் ஒரு கலக்கு கலக்கிறாரு, இதெல்லாம் நல்லா இருக்காதா சீமானுக்கு அப்படின்னு மாதிரி ஏதாவது சொல்கிறாங்களா?
தெரியலையே சார்.
அதாவது பள்ளர் ஓட்டுகளையோ இல்லை பறையர் ஓட்டுகளையோ தேவேந்திர குல வேளாளர் ஓட்டுகளையோ இவர் கவர்கிறார் அப்படின்னு சொன்னால் அந்த இயக்கம் நடத்துகிறவங்க அந்த மாதிரி ஒரு அலிகேஷனை சொன்னாலோ அல்லது அந்த பார்வையை வெளியிட்டாலோ அதில் ஒரு அர்த்தம் இருக்குது. உங்கள் இதுக்கு என்ன மசூர்னு சொல்லக்கூடாதுன்னு நினைக்கிறேன் பத்திரிகையாளரில். உங்களுக்கு என்ன வந்தது? யாரா நீங்களாம்? டேய், எங்கேருந்துடா வரீங்க?
வரவெல்லாம் சீமான்லேயே போய் ஏறுறீங்க, என்ன இது? என்ன உங்களுக்கு? அதாவது நேரடியாக சீமானை திமுக எதிர்க்கிறது, திராவிடம் எதிர்க்கிறது, ஃபைன், நாங்கள் அந்த எதிரியை வரவேற்கிறோம். நீலாம் யார்ரா, என்னத்துக்கு அவரை போய் பேசுறீங்க? அப்போது உங்களுக்கு நேரடியான எந்த பாதிப்பும் இல்லை, யாரோ ஒருத்தருக்கு பாதிப்பு, எவனோட வாயாவோ நீங்கள் இருக்கிறீங்க. அப்படி எடுத்துக்கலாமா? தான் வாங்குற 5ஐயும் 10 எதுவுமே பிள்ளைங்களுக்கு பிஸ்கட் கிஸ்கட் வாங்கி கொடுங்கடா, என்னத்துக்கு இப்படி தின்ட்டு குலைக்கிறீங்க? சீமானே அரசியல் கட்சிகள் எதிர்க்கட்டும், நாங்கள் வரவேற்கிறோம். அவங்கவுங்களுக்கு ஏதாவது ஒரு பாலிசி இருக்கும். ஏன்னா இந்த மனுஷன் கூட்டணியை வந்து கண்டமணி பேசுகிறாரு, நம்ம மண்ணை திருன்னா மானாவாரியாக பேசுகிறாரு, கல்லை திருன்னா கழுவி கழுவி ஊற்றுறாரு அப்படின்னு அவங்க பேசுனாங்கன்னா கூட அதில் ஒரு லாஜிக் இருக்குது, அதை நம்ம வந்து ஒத்துக்கலாம். நீலாம் எட்டி பார்க்க வந்தாடா, எட்டி பார்த்தவங்களுக்கு என்ன இருக்குது?
இல்லை, இப்போ திமுக மாதிரி ஒரு கட்சி வந்து பட்டியலின சமூக வாக்குகளை பெரும்பான்மையாக கவரக்கூடிய ஒரு கட்சியாக இருக்குது. அவங்க வந்து நேரடியாக இது மாதிரி சீமான் இப்படி பண்ணுறாருன்னு சொன்னால் அச்சத்தின் வெளிப்பாடாக தானே பார்க்க போதும் அது. அதனால தான் நேரடியாக எதிர்க்க மாட்டாங்க
அப்போ அவனுக்கு வாய் நீ அவ்வளோதானே, இல்லை வாயா வேறு எதுனா ஆகுதா? அதையாவது சொல்லி தொலைங்க. நாங்கள் இப்போ இந்த கேள்வி கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. நீ யாரா, உனக்கு என்னடா பாதிப்பு?
திமுக ஆதரவாளர்.
திமுக ஆதரவாளர்னா ஃபைன், நாங்கள் வந்து ஏம்பா திமுக நாங்கள் பார்த்து செய்யுங்கப்பா, அவர் இப்போ சீமான் வாயை கிளறாதீங்க. இப்போ ஒரு 10-20 நாளா சீமான் அவர்கள் வாயில் வருகிற வார்த்தை நாய். ஒரு இன்டர்வியூவில் பார்த்தா 50 நாயை கூப்பிட்றாரு, ஏ நாய் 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 நாயின்னு. அந்த மாதிரி கடுப்பின் உச்சிக்கு போயிட்டார் சீமான். ஆனால் இதை எல்லாரும் வரவேற்கிறார்கள். கரெக்டு தான், இந்த நாய்ங்களுக்கு இது தேவை தான் அப்படின்ற மாதிரி எல்லாரும் பேசுகிறாங்க. அப்படி இருக்கிற போது இவெல்லாம் யார் புதுசு புதுசாக வரா சார்? ஒன்று சீமானே வாழ்த்தி பேசணும், இல்லை சீமானா ஏதாவது கண்டமணிக்கு கண்டம் பண்ணோம் போனால் ஒரு 4 பேர் பார்க்குறான்றதுக்காக கூட இந்த யூடியூப்காரனுங்க அதெல்லாம் போடுறாங்க. எப்படியோ எதிரியும் வயிறு விளக்க வைக்கிறார். அப்படி தான் நம்ம இதை எடுத்துக்கணும். இப்போ சீமானை வந்து இந்த மாதிரி கண்டம் பண்ணி பேசணும்னு ஒரு சப்ஜெக்ட் இல்லைன்னா இதெல்லாம் யார் மதிப்பான்? ஏதோ 2 பேர் இடத்துல போய் பேசுகிறாங்கன்னு எப்பா இது கொஞ்சம் பேசி விடு அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, அந்த வகையில் இவர்களுக்கும் உணவளிக்கிறார் சீமான் அப்படி தான் நம்ம சொல்லணும்.
எப்படி சார் திமுகவுக்கு சொம்படிக்கிறத தாண்டி சீமானை விமர்சிச்சாதான் உங்களுக்கு லாபம்ன்றீங்களா?
ஆமாம், இவங்க பேசிடுவாங்களா? வாடா வாடா அப்படின்னுவாரு. என்னத்துக்கு இது? அந்த மனுஷன் வாயில் நிற்பானே, எப்பா நீ கொஞ்சம் பேச, நீ கொஞ்சம் பேச அப்படின்ற மாதிரி இன்றைக்கி வந்து ஒரு கூலிப்பட்டாளத்தை ஏவி விட்டிருக்கிறார்கள். அதில் முதல் கூலிப்பட்டாளம் ஒரு எம்பி.
புரியுது.
ஆமாம். ரெண்டாவது அவங்க உறுப்பினர்கள், கட்சி பொறுப்பாளர்கள், அப்படி அப்படி. பட் ஆனால் அமௌண்ட் எல்லாருக்கும் ஒன்றும் கிடையாது.
ஒரு சமூக நீதி கிடையாது, அதுலேயும் சமூக நீதி கிடையாது.
ஒரே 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 ஸ்லாட் கிடையாது. அது இது எப்படி சமூக நீதி வரும்? இதில் எப்படி வரும்? அது ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக இறங்கும். என்னவோ எஜமா, ஒரு கால் வயிறு கஞ்சிக்காவது நீ ஏற்பாடு பண்ணியே, ஒரு அரை மணி நேரம் பேசணும் அவ்வளோதானே, ஒரு 4 சேனலில் பேசுகிறேன் சாமி, நாங்கள் பேசுறதை பார்த்து நீ கொஞ்சம் போட்டு கொடு என்ன அப்படின்னு நிறைய பேர் இன்றைக்கி இருக்கிறாங்க. இதையெல்லாம் மக்கள் பார்த்துன்னு தானே இருக்கிறான். யார் வந்து இந்த மக்களுக்கான இந்த மண்ணுக்கான அரசியலை பேசுவது அப்படின்னு. அப்புறம் சரியாக வச்சு செய்கிறாரு. ஃபஸ்ட்டு கல் இறக்குறன்னாரு, அப்புறம் ஆடு மாடுன்னாரு, விளைநிலங்கள்னாரு, இது மேய்ச்சல் நிலங்கள்னாரு. ஆய் ஊயினானுங்க. ஒன்றும் இல்லை, இப்போ சாணி பொறுக்கிறோம், பொறுக்கி வீசி அடிக்கிற மாதிரின்னு ஒரு போராட்டத்தை வச்சாருன்னு வச்சுக்க, ஒரு பையன் வெளியே வர மாட்டான். அந்த கண்டிஷனுக்கு அவர் இட்டாந்து விட்டுருவானு.
ஏன் சார் இந்த மாற்றம்ன்றீங்க? ஏன்னா இவ்வளோ நாள் எல்லாரையுமே வந்து நட்பு சக்தியாக தான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்த சீமான் அவர்கள் இப்போ காத்தமாக விமர்சிக்கிறத வந்து பார்க்க முடியும்,
இல்லைங்க, இப்போ நான் அவர் அண்ணங்கிட்ட கூட நிறைய தடவை சொல்லியிருக்கேன் பர்சனலாகவே. ஏன்னா நீங்கள் வந்து அண்ணன் சொல்கிற அளவுக்கு அவர் அண்ணனோ தம்பியோ இல்லை மற்றவங்க, அதால் பாருங்கள் அவங்க தரப்புலேருந்து எப்படிலாம் வந்து கீழே இறங்கி பேசுகிறாங்க. நீங்கள் வந்து இப்போ வெறிநாய்கிட்ட போய் வியாக்கியானம் பேச முடியாது.
கடிக்க வரும்.
அது வெறிநாய் கடிக்கத்தானே செய்ய, எதை பார்த்தாலும் அதுக்கு கல் தானே. அதை எடுங்கன்னா அண்ணன் இல்லை வெறிநாயே அது ஒரு உயிர்ண்ணே வெறிநாயே, அதை நம்ம வந்து அதுக்கு ஒரு ரெஸ்பெக்ட் கொடுக்கணும். அதுக்கு தெரியாது இல்லை. இப்போ தான் சரியான கையில் எடுத்திருக்காரு. ஏய் நாய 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 நாயன்னு. அதால் அவரும் எவ்வளோ தாங்க தாங்குவார், அவரும் ஒரு மனுஷன் தானே, எவ்வளோ தான் அவரும் தாங்குவார். பூமி தாய் கூட ஓரளவு தானே தாங்குவா, அதை விட அதிகமாக பொறுமை காத்தார் செந்தமிழ் சீமான் தான் நான் சொல்லணும். அவெல்லாம் இருந்துட்டு இப்போ கொஞ்சம் அப்படி லைட்டாக அப்படி திரும்புகிறார், டேய் என்னடா அப்படின்னு. இதே தாழ இன்னும் ருத்ர தாண்டவான்னா என்ன ஆகும்? தூக்கு மாட்டி சாவானுங்க எல்லாம்.
ஆனால் சார் இதுக்கு முன்னாடி வந்து எதிர்காலத்தில் அவங்களாம் நம்ம கூட கூட்டணி வரலாம் அப்படின்ற ஒரு விஷயத்தெல்லாம் வந்து பேசியிருக்காரு.
ஒன்றும் வேணாங்க இவனுங்க, வேணாங்க இவனுங்களாம் தேர மாட்டானுவங்க.
இப்போ வேணாம்னு சொல்லிட்டு முடிவுக்கு வந்துட்டாரு.
அதாவது ஒரு அரசியல் கட்சி என்பது தேர்தல் பாதைக்கு வந்து விட்டால் வெற்றி தான் இலக்கு. கொள்கை கோட்பாடு அதெல்லாம் அப்புறம். தேர்தல் வியூகம் அமைத்து வெற்றி பெற வேண்டும். கொள்கை வேறு, கூட்டணி வேறு இப்படின்னு கதை விட்டுருந்தானுல்ல.
கூட்டணி
தேர்தல் பாதைக்கு வந்தாலும் கொள்கையோடு நிற்பேன், என் கொள்கையோடு யார் வருகிறார்களோ, எனக்கு ஒத்த மாதிரி யார் வரீங்களோ அவங்களோடு ஒரு நட்பு கூட்டணி அப்படின்னு சொல்லி நிற்கிறாரு. நான் யாரோடும் சேர்ந்து போகலான்ற எண்ணம் இன்னும் அவருக்கு வரல. நாங்களாம் அதை கொஞ்சம் லைட்டாக ஒரு தடவை அட்ஜஸ்ட் பண்ணி பார்ப்போம்னு சொல்கிறோம். பட் இருந்தாலும் அண்ணன் வந்து அதில் உறுதியாக நிற்கிறாரு. அப்படி இருக்கிற போது இவங்களுக்கெல்லாம் மற்றவங்களுக்கு பேசுறதுக்கு யோகிதை இருக்கா? நீங்கள் இன்றைக்கி தமிழ்நாட்டில் இருக்கிற எந்த கட்சி எடுத்தாலும் பிஜேபியோடு உறவு வைக்காத கட்சி யார்? ஒரு வாரம் சொல்லு.
naam tamilar தான் இருக்காங்க.
ஆனால் naam tamilar seeman அவர்களே அவர் பிஜேபியோட பி டீம். சார் நீங்களாம் ஏ டீமேடா, நீங்கள் பி டீம் இல்லை, எல்லாம் பிஜேபியோட ஏ டீம் தானே. இன்றைக்கி பிஜேபி மீறி இவங்களால், அதாவது பிஜேபி மத்தியில் ஆட்சியில் இல்லை என்று சொன்னால் பிஜேபியோடு உறவு வைக்க வேண்டிய தேவையில்லை இவர்களுக்கு. ஆனால் பிஜேபி மத்தியில் ஆட்சி இருக்கிற போது இவங்களுக்கு உறவு வைக்கிறது தான் வேலை. அதால் இதை வந்து சமாளிப்பதற்கு அவர் பி டீமு, இவர் ஏ டீமு, சீமான் இப்படி அப்படி அப்படின்னு சும்மா வைத்தறிச்சல்ல பேசினுக்கிறாங்க.
ஓகே சார், இதை தொடர்ந்து தேவேந்திர குல வேளாளர் பட்டியல் வெளியேற்றத்துக்கு வந்து தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை சார்ந்த அகில இந்திய மக்கள் மறுமலர்ச்சி கழகம் அவங்க வந்து இன்னைக்கு பேசும்போது எங்களுக்கு வந்து இந்த பட்டியலிருந்து வெளியேறதுக்கெல்லாம் விருப்பம் இல்லை, சீமான் வந்து நாடார் சமூகத்தை சேர்ந்தவர், அவர் ஏன் இதை வந்து கையில் எடுக்கிறார் அப்படின்ற மாதிரி ஒரு குற்றச்சாட்டை வச்சிருக்காங்க. இந்த விடயத்தை எப்படி பாக்குறீங்க?
இது இப்போ இன்றைக்கி நெல்லையில் வந்து ஆணவ கொலை இருக்குது. எங்கள் வீட்டு போனோம், அது எங்கள் வீட்டு சாவு, ஏன் மற்றவங்களாம் வரீங்கன்னு கேட்பீங்களா? அவனுக்கு அவன் தான் அழுதுட்டுமா? அந்த போக்கே தவறு இல்லை. இப்போ நான் என்ன சொல்கிறேன், இது வந்து இப்போ எனக்கும் அந்த பட்டியல் வெளியேற்றம் என்பது எனக்கும் உடன்பாடு இல்லை, உடன்பாடு இல்லை.
பேசியிருக்கோம் போன வாட்டி.
ஏன்னா இன்றைக்கி வந்து நாம் வந்து இந்த பட்டியலில், அதாவது எஸ்சி பட்டியல், அதாவது கீழானவர்கள் பட்டியல், லோவில் இருக்கிறவங்க பட்டியல்னு வைங்களேன். இப்போ இந்த பட்டியலேருந்து நம்ம வெளியேறி வெளியே போயிட்டா மட்டும் என்ன சொல்லுவான்?
ஹை கிளாஸ்ன்னு சொல்லுவாங்களா?
நம்மளோட அடையாளம் மாறிடுமா?
மாறாது.
மாறாதில்லை. ஆனால் இங்கே இருக்கிற வரைக்கும் இப்போது எல்லா விஷயங்களும் இல்லைனாலும் பல விஷயங்கள்ல ஏப்பா எல்லாம் நம்மளால தான்ப்பா, எஸ்சிக்கு தான்ப்பா அப்படின்னு மற்ற சமூகங்கள் அவர்களுக்கான பிரச்சனையை பேச வேண்டியிருக்கும். இப்போ நீங்கள் இது இங்கே இதுலேருந்து அவங்க போயிட்டாங்கன்னு வச்சுங்க, வேறு எங்கேயோ ஒரு ஏதோ பிசியோ எம்பிசியோ எங்கேயோ தனியாகவோ எங்கேயோ ஒருத்தர் நின்னா யார் உங்களுக்காக நிற்பாங்கன்னு நினைக்கிறீங்க நீங்கள்?
அந்த சமூகத்தை சார்ந்த தலைவர்கள் கூட நிற்கணும்.
அவ்வளோதானே.
ஆமாம்,
இப்போது இதில் கிருஷ்ணதாஸ் காந்தி போன்றவர்கள்லாம் இது வந்து வெளியேறக்கூடாது. இன்றைக்கி கொஞ்சம் பேர் அரசு வேலையை அங்கங்கே இருக்கிறாருன்னா இந்த பட்டியலில் இருக்கிற அந்த இடஒதுக்கீடு அடிப்படையில் தான் நம்ம வந்திருக்கிறோம்.
யார் சொல்கிறது சார்?
கிருஷ்ணதாஸ் காந்தி அவங்களாம் இதுக்கு வந்து அந்த அளவுக்கு இதில் நாட்டம் இல்லை.
ஓகே,
ஆனால் அரசியல் கட்சி நடத்துகிறவங்க பட்டியல் வெளியேற்றத்தை உறுதியாக இருக்கிறார்கள். அது அவர்களுடைய எண்ணம்.
கிருஷ்ணசாமி ஜாயின் பண்ணீங்களா பட்டியல் வெளியேற்றத்தை வந்து
ஆமாம், அவங்க வந்து இப்போ இந்த பட்டியலேருந்து வெளியேறணும்னு நினைக்கிறாங்க. இப்போ இன்னைக்கு யாரோ ஒரு தலைவர் சொல்கிறீங்களே, அவர் வந்து அப்படி அவர்கள் பேசுகிற போது இவங்க கேட்டிருக்கணும்ல.
பெரும்பான்மையான அந்த தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை சார்ந்தவர்கள் இதை வந்து ஆதரிக்கிறார்கள், வேணுன்றாங்க.
பட்டியல் வெளியேற்றம் வேணுன்றாங்க,
ஆமாம், பட்டியல் வெளியேற்றம் வேணுன்றாங்க. அவங்க அவங்க தரப்புலேருந்து யாராவது அண்ணன் சீமான் அவர்கள்கிட்ட வந்து கேட்டிருக்கலாம். அதுக்கு சீமான் அந்த பட்டியல் வெளியேற்றத்துக்கு ஒரு போராட்டத்தை பண்ணுறாரு. பின்ன உனக்கு வேணும்னா அவர் கூட நின்று நீ பட்டியல் வெளியேற்றம் வேணுன்றியா வேணான்றியா?
வேணான்றாரு அவரு.
அவர் வேணான்றாரா? வேணான்னா வேணான்றவங்க கூட சேர்ந்து நின்று நீங்கள் அதுக்கு எதிராக ஆர்ப்பாட்டம் பண்ணுங்க. வேணும்னா சீமான் சொல்லி, என்ன நானும் இந்த தேவேந்திர குல சமூகம் தானே, நான் வரேன்னா சரி வாப்பான்னு போகிறாரு. என்ன இருக்குது இதில்?
ஆனால் பிற ஜாதி அப்படின்ற மாதிரி அந்த மென்ஷன் பண்றாரு. அவரு நாடார் சமூகத்தை சேர்ந்தவர், அவருக்கு ஏன் இந்த வேலை அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த பேசுறாங்க. அதை ஏற்றுக்க முடியா இருக்கா?
இப்போ அந்தந்த தொகுதியில் அந்தந்த ஜாதிக்காரர் தான் நிற்கணுமாம்மா?
அந்த தொகுதி எல்லா ஜாதியும் தானே சார் இருக்காங்க, பெரும்பான்மை சொல்றீங்களா?
இல்லை, இவங்க சொல்கிறது இப்போ பெரும்பான்மையாக ஒரு ஜாதிக்குதுன்னா அவங்க மட்டும் தான் நிற்கணுமாம்மா? சரி, இப்போ உங்களுக்கு என்ன தனி சட்டமன்றம் எதனா இருக்குதா?
இல்லை,
அவன் ஜாதி பிரச்சனை அவன் அவன் தான் பேசணும்னா, இப்போ ஆட்சியாளர் நீங்கள் என்னப்பா ஜாதி, நீங்கள் ஏன்பா அங்கே இந்த மாதிரி பண்ணுறீங்க, உங்களுக்கு எதுக்கு என்னப்பா சம்பந்தம்? அந்த கேள்வி அங்கேயும் கேட்கணுமில்ல, கேட்கணுமா இல்லையா?
நிச்சயம் கேட்கணும்.
இது இது வந்து ஒரு உரிமைக்காக குரல் கொடுக்குறாரு. பெருமையான மக்கள் நீங்கள் விரும்புகிறீங்க, அதை அந்த விருப்பத்தை அங்கே சொல்லியிருக்கலாம். நான் தான் போராடுறேன்னா நீங்கள் யார்? இல்லை இந்த சமூகத்தால் தேர்ந்தெடுக்கப்பட்ட எங்க தொடர்ந்து இந்த சமூகம் எங்களை நம்புது. நான் இப்போ எங்கள் தாத்தா எம்பியாக இருந்தார், எங்கள் அப்பா எம்பியாக இருந்தார், நானும் இப்போ கரண்ட்டில் எம்பியாக இருக்கிறேன். அப்போ இந்த சமூகத்தின் ஒட்டுமொத்த பாதுகாப்பையும் எங்கள் வகையறாக உறுதி செய்திருக்கிறது. நீங்கள் தேவையில்லாமல் இதில் தலையிடாதுங்கன்னு சொன்னால் கூட, தொடர்ந்து ஒரு 8, 10, 19 வருஷமாக அவங்க எம்பியாக இருக்கிறாங்க, இந்த சமூகத்துக்காக குரல் கொடுத்துருக்காங்க, அதெல்லாம் நம்ம கொஞ்சம் பரிசீலனை செய்வோம்னு கூட சொல்லலாம். நம்ம அவரை ஒன்றும் நம்ம சொல்லலை. ஏன் இந்த வன்மம்னு கேட்குறேன்
இல்லை, அவங்க இன்னொரு கோரிக்கை அது கொஞ்சம் ஏற்றுக்கும்படியா இருக்குல்ல சார். இது மாதிரி பட்டியலினத்தில் இருந்தால் தான் SC/ST act மூலமாக நாங்கள் வந்து காப்பாற்ற போகிறோம்
சார். அது யார் கூட பேச வேண்டிய விஷயம்? இப்போ சீமான் தான் தூண்டி விட்டாரா சொல்லுங்கள் சார்.
அரசாங்கத்தை கூட.
நான் என்கிட்ட ஒரு தடவை என்ன பண்ணார், இந்த பட்டியல் வெளியேற்றம் குறித்தும் ஒரு ஒரு குழு போட்டு வேணுன்றவங்க மனு தரலாம் அப்படின்னாங்க. அப்போ நான் என்ன பண்ணேன், எனக்கு அந்த செய்தி பார்க்கல, அது எப்படின்னு தெரில. நம்முடைய எங்கள் முன்னாள் எம்எல்ஏ, முன்னாள் சபாநாயகர் அண்ணா சேக்கு எனக்கு ஃபோன் பண்ணார். இப்போ எங்கேப்பா இருக்க? நான் எங்கே தானே இருக்கிறேன். ரொம்ப அந்த பட்டியல் வெளியேற்றம் குறித்து ஒரு கமிட்டி போட்டிருக்காங்க, நீ போய் ஒரு மனு கொடும்பா அப்படின்னு.
இது பறையர்கள் பட்டியலில் இருந்து வெளியேறணும்னா பல்லர்கள்
பல்லர்கள் தேவேந்திர குல அந்த 6 பிரிவு சேர்த்து எங்களுக்கு தேவேந்திர குல வேளாளர் வைக்கணும் அப்படின்னாங்கல்ல.
அதில் ஏப்பா நீ மட்டும்தான்ப்பா சரியான ஆண்மகன், இந்த வார்த்தையை அவர் தான் சொன்னார், நீ சரியான ஆண்மகன், நீ போப்பா. எனக்கு சத்தியமாக இது வந்து இவ்வளோ பெரிய விஷயம்னு எனக்கு தெரியாது. அப்போ நான் என்ன பண்ணேன், அதுக்கு 2 நாளைக்கு முன்னாடியே அதுக்கான மெட்டீரியல்லாம் எடுத்து ஒரு பெட்டிஷன் ரெடி பண்ணி, அதாவது பட்டியலை விட்டு வெளியேற்றி விட்டு இவர்களுக்கு அந்த தேவேந்திர குல வேளாளர் என்ற பேரை தரணும், பட்டியல் வெளியேற்று நாங்கள் ஆதரிக்கிறோம். அப்போ அதில் ஒரு சில பிரிவுகள் இங்கேயும் இருக்குது அங்கேயும் இருக்குது, அதை உரிய பரிசீலனை பண்ணி அந்த உரிய ப்ராப்பர் முடிவு எடுக்கணும் அப்படின்னு ஒரு பெட்டிஷன். நான் ஒரு 2-3 நாளைக்கு முன்னாடியே அடித்து காரில் வச்சுட்டேன். என் டிரைவர்கிட்ட சொல்லிட்டேன், டேய் பார்த்துக்கடா இது 10ஆம் தேதி கொடுக்கணுண்டான்னு. 2-3 நாள் நாங்கள் அங்கே எங்கேன்னு அலைஞ்சதில் நானும் மறந்துட்டேன், அவனும் மறந்துட்டான். நான் ஒரு ரிட்டையர்டு ஒரு எஸ்ஐ ஒருத்தர், டிரைவரு இன்னொருத்தர், நாங்கள் 4 பேரும் ஏதோ ஒரு வேலையாக அலைஞ்சிட்டு அந்த ஏழுங்க பக்கம் போனால் ஒரே கும்பலாக இருக்குது. இது தேவேந்திர குல வேளாளர் குடிகள்லாம் இருக்குது. அப்போ தான் எனக்கு ஞாபகம் வருது, அடடா இன்றைக்கி தான் பழகுது அது அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு அந்த பெட்டிஷன் எடுத்து டேட்டை மட்டும் போட்டு, ஏன் ஆக்சுவலாக எனக்கு அது அது பின்னாடி என்ன நடக்கும் போது எனக்கு தெரில, இப்படிலாம் இருக்கணும்னு எனக்கு தெரில. நான் என்ன பண்ணேன், நேராக போய் அந்த கமிஷனில் ஆஜராகி என் பெட்டிஷனை கொடுத்துட்டு, இந்த மாதிரி பட்டியலிருந்து வெளியேற்றுங்க, வெளியேற்ற பிறகு அவங்க விரும்புகிற பேரை கொடுங்க, அதற்கு நாங்கள் ஆதரவாக இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி பெட்டிஷனை கொடுத்துட்டு வந்துட்டேங்க. வந்துட்டு அங்கே ஒரு அம்பேத்கர் படம் இருக்கும் அந்த ஏடி வெல்ஃபேர் ஆஃபீஸில். அந்த கொஞ்ச நேரம் அந்த படம் கொஞ்சம் நல்லா இருந்துன்னு சொல்லிட்டு அங்கே நின்று நின்று ஒரு ஃபோட்டோ எடுத்தேன். கொஞ்ச நேரம் இருந்துட்டு வந்தேன். கீழே என்ன பண்ணுறானுங்க, இந்த மாதிரி பறையர் பருவ ஏர்போர்ட் மூர்த்தி வந்து பட்டியல் வெளியேற்றத்தை அனுமதிக்கக்கூடாது அப்படின்னு பெட்டிஷனை கொடுத்துட்டாரு, பெரிய பிரச்சனை ஆகுது அப்படின்னு உடனே, சார் நீங்கள் நம்ப மாட்டீங்க, போகும்போது சும்மா ஒரு 10-20 பேர் நின்றுந்தாங்க சார். ஒரு 10 செகண்டில் ஒரு 20,000 பேர் 30,000 பேர் நிற்கிறான்.
அவ்வளோ கூட்டம் இருந்தாங்க.
நான் இறங்கி வந்து ப்ரெஸ்காரங்க என்னை கேட்டாங்க, என்னங்க பெட்டிஷனை கொடுத்தீங்க? அவங்களுக்கு கீழே சொல்லிட்டு நான் இந்த மாதிரி மூர்த்தி வந்து எதிராக கொடுத்துருக்காரு, என்னங்க கொடுத்தீங்கன்னாங்க. நான் வாய ஆரம்பிக்கிறேங்க, கைது செய் கைது செய், ஏர்போர்ட் மூர்த்தியை கைது செய், கண்டிக்கிறோம் கண்டிக்கிறோம், மூர்த்தியை கண்டிக்கிறோம், அப்படி இப்படின்னு திபு திபுன்னு கோஷம் பண்ணோடனே எனக்கும் புரியல, கூட இருக்கிற போலீஸுக்கும் புரியல, என்னவோ நடக்குது, என்னவோ கலவரமாக போகுது. நான் என்னத்துக்கு இவனுங்க கத்துறாங்க இந்த ஆளுவா அப்படின்னு நானும் யோசிக்கிறேன். டக்குன்னு என்ன பண்ணாங்க, ஒரு 5-6 போலீஸ் அந்த வாசல் இருந்தாங்களா, அப்படியே என்னை ரவுண்ட் பண்ணி, அது பக்கத்தில் ஒரு பில்டிங் இருக்கும், ஒரு ஆஃபீஸு, அதுக்குள்ளே என்னை கூட்டு போயிட்டு கேட்டை சாத்திட்டாங்க.
என்ன ஒன்றும் இல்லை என்னன்றா. இல்லை இல்லை ஏதோ பிரச்சனை நடக்க போகுது பொழுது, ஒழிக ஒழிக மூர்த்தி ஒழிக, கை செய் கை செய் மூர்த்தியை கை செய்யிட்டாங்க. சரி சரி நான் உள்ளே போயிட்டேன். அந்த ஆஃபீஸை சுற்றி நின்றுன்னு ஒரு அரை மணி நேரம் கோஷம் போடுறாங்க. என்ன கர்மம் நடந்ததுன்னே நமக்கு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் அந்த வேர்க்கடலை விற்றுன்னு போனோம். அந்த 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 ஓரம் அந்த மணி சத்தங்க இதில். அப்புறம் என் டிரைவருக்கு ஃபோன் பண்ணி, டேய் ஒரு 4-5 வேர்க்கடலை வாங்கினோடா அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் பாக்கெட் வாங்கி நான் போய் மேலே உட்காந்துட்டேன். சுற்றி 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 வராங்க.
பில்டிங்கை சுற்றி சுற்றி வராங்களா?
ஆ ஆ ஒன்றும் கிடையாது, நம்ம எவ்வளோ பார்த்துருக்கோம் விடு அப்படின்னு சொல்லி நான் பாட்டு உட்காந்தேன். அப்புறம் நான் அந்த பாதுகாப்பு பணியிலேருந்து நமக்கு பழக்கப்பட்ட ஒரு இன்ஸ்பெக்டர் போட்டு அனுப்புகிறாங்க. போட்டு என்னை பின்பக்கமாக இறக்கி போலீஸ் ஜீப்பில் ஏற்றி நேராக வீட்டுக்கு கொண்டாடுறாங்க. வர வழியில் அந்த இன்ஸ்பெக்டர் கேட்குறாரு, ஏங்க என்ன தாங்க பிரச்சனை அது, என்னங்க அது பட்டியல் வெளியேற்றம், நீங்கள் என்னங்க சொன்னீங்க? ஆனால் நான் என்ன சொன்னேன்னு எனக்கு என்ன தெரியும், நான் அவங்க பட்டியலேருந்து வெளியேற்றுங்க, இந்த பட்டியலேருந்து வெளியேற்றிட்டு அவங்க கொடுக்குற பேரை கொடுங்கன்னு தாங்க சொன்னேன். அதை எவனும் வந்து என்ன சொன்னான்னு தெரியல. அதுக்குள்ளே மூர்த்தி சுற்றி வளைப்பு அது இதுன்னு யூடியூப் சேனலில் அது இதுன்னு ரெண்டு அவங்க தரப்பு வீடியோக்கெல்லாம் போட்டாங்க. அப்புறம் எங்கள் ஆளுங்கெல்லாம் அப்புறம் என்ன ஏதுன்னு எனக்கு ஃபோன் பண்ணி, எப்பாடி இதாண்டா அந்த பெட்டிஷனு அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து சோஷியல் மீடியாக்களில் பொது வழியில் போட்டு விட்டேன். ஏன்னா என்னன்னு தெரியல. அதுக்கப்புறம் மறுநாள் ஒரு 5-6 சேனல்கள் அண்ணன் மூர்த்தி அண்ணனுக்கு நன்றி, அவங்க தரப்பு தேவேந்திர குல வேளாளர் தரப்பு இந்த மாதிரி எங்கள் கோரிக்கையோடு எங்களோட நின்ன அண்ணன் மூர்த்தியாருக்கு நன்றி கின்றி அப்படின்னு போட்டு அப்புறம் நிறைய பேர் ஃபோனில் பேசினான்னு வச்சுங்க. அப்போது இதெல்லாம் கடந்து தான் அந்த விஷயம் இன்றைக்கு நடந்திருக்கிறது. பெரும்பான்மையான மக்கள் அது நல்லதோ கெட்டதோ அது எங்களுக்கு வேணுன்றாங்க. அவங்க சாப்பிட்ற சாப்பாடு அவங்க தானே முடிவு பண்ணணும். அதால் பெரும்பான்மையான மக்கள் முடிவு பண்ணியிருக்காங்க. நீங்கள் அது உங்களுக்கு வேணான்னு தோணுதா, நீங்கள் ஒரு பெரிய பரப்புரை செய்யுங்க, அவங்க பண்ணுங்க, இல்லை அவங்க ஏற்றுக்கிறாங்களா பார்ப்போம்.
வேணான்றவங்களை கூப்பிட்டு ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்துங்க. ஓகே ஓகே சார்.
அதுக்கப்புறம் நம்ம சீமான்கிட்ட வந்து, சீமான் நீங்கள் அதெல்லாம் தப்பு சீமான். அது மட்டும் இல்லாமல் இப்போ சீமான் அப்போ சீமானை யாருக்காக அவர் போராட சொல்கிறாரு?
தேவேந்திர தான் போராடுறாரு.
இல்லைங்க, இப்போ வந்து அது எங்கள் பிரச்சனை, நீங்கள் நாடாருன்றார்ல, வெறும் நாடாருக்காக மட்டும் நீங்கள் போராடுங்கன்னாரா?
இல்லை.
கருணாநிதி அவர்கள்கிட்ட இதை சொல்லியிருக்க முடியுமா? இல்லை மு.க. ஸ்டாலின் கிட்ட சொல்லலாமா? உதயநிதி கிட்ட சொல்லலாமா? அழகிரி கிட்ட சொல்லலாமா? செல்வ கிட்ட சொல்லலாமா? கொங்கு ஈஸ்வரன் ஆட நம்ம வேல்முருகன் அண்ணாச்சி சொல்ல முடியுமா? நீ வன்னியருக்கு மட்டும் போராடு, தமிழக ஒன்றும் பேசாத, தமிழக வாழ்வுரிமை கட்சின்னு வைக்காத, வன்னியர் வாழ்வுரிமை கட்சின்னு வை, சொல்ல முடியுமா?
எப்படி சேர முடியும்
என்னவாங்க இது? இந்த எல்லாருக்கும் அந்த சீமான் கிளி வெகுவாக தமிழக அரசியலில் பிடிச்சின்னு இருக்குது. அதால ஆளாளுக்கு சீமான் சீமான் சீமான். எவனா தட்டி எழுப்பினா சீமான் தான் என்னை வந்து நைட்டு தட்டி எழுப்புனாரு, என்னை அடிக்க வந்தாருன்னு வானுங்க போல, கனவுல மிதிக்க வந்தார் அப்படின்னு சொன்னால் கூட ஆச்சரியப்படுறதுக்கு இல்லாத அளவுக்கு சீமான் கிளி இன்றைக்கு தமிழகம் முழுக்க பிடிச்சிருக்குது. எப்படி வந்து நம்முடைய முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினுக்கு எடப்பாடியார் கிளி பிடித்திருக்கிறதோ அந்த மாதிரி இன்றைக்கி தமிழகம் முழுக்க சீமான் கிளி பிடிச்சிருக்குது. அதோட ரியாக்ஷனில் ஒன்று தான் இதை நான் பார்க்குறேன்.
சார்? இந்த மாதிரி அப்போது இந்த பஞ்சம நில மீட்பு, தேவேந்திர குல பட்டியல் வெளியேற்றம்லாம் வந்து அந்த சமூக வாக்குகளை வந்து naam tamilar பக்கம் வந்து திருப்புமா?
இப்போ மாட்டுக்கு வந்து மாநாடு போட்டார், நான் மாடு வந்து ஓட்டு கொடுப்பதா?
மாதுக்கு எது சார் வாக்குரிமை?
மனுஷனுக்கு கொடுத்ததை மாடுக்காவது கொடுத்துருக்கலாம் உங்களுக்கு, அதுங்களாவது கொஞ்சம் அறிவுபூர்வமாக இருக்கும். அதை விட கேவலமாக மனுஷன் இருக்கிறான். ஏன்னா இவன் ஓட்டுக்காக போராடல, அம்பேத்கர் தானே ஓட்டுக்காக போராடினாரு. படித்தவனும் சொத்து வரி கட்டுவோம் மட்டுமே ஓட்டு அப்படின்றது பொழுது உழைக்கின்ற ஏழை எளிய மக்கள் தங்களை ஆள் பண்ணி தாங்களே தேர்ந்தெடுக்க வேண்டும், எல்லாருக்கும் ஓட்டை போடுறான்னாரு. இந்தியாவிலே அந்த மனுஷன் மட்டும்தான் அந்த குரலை எழுப்பினார். இந்திய நாட்டின் தந்தை காந்தி கூட அதை எழுப்பல, அம்பேத்கர் தான் எழுப்பினார். அப்படி வாங்கி கொடுத்த ஓட்டை 200 300 விற்றுட்டு சொகுசாக்குறானுங்க இவனும்.
சொகுசா இருக்காங்களா?
ஆமாம், சும்மா ஒரு 500 ரூபா கொடுத்தா ஒரு குவார்டர் குடிச்சிட்டு சந்தோஷமாக வரேன். எஜமா வந்தார், ஒரு ஓட்டுக்கு 1000 ரூபா கொடுத்தாரு. ஏண்டா உனக்கு வர வேண்டிய ஒரு 10,000 1 லட்சத்தை அவன் அமுக்கிறதுக்கு 1000 ரூபா கொடுக்குறான்னு இவனுக்கு தெரியலையே. அப்படி இருக்கிற போது சீமான் ஓட்டை ஓட்டா பார்த்து போடுன்றாரு. எனக்கு போடுன்றாரா?
இல்லை.
பா ஓட்டை காசு வாங்காமல் போடுங்கப்பா, இவன் வந்து ஓட்டுக்கு காசை கொடுத்து நாட்டை கொள்ளடிக்கிறான்றாரு. இப்போ seeman இப்போது மட்டும்தான் எல்லா சமூகத்துக்காக போராடுறாரா? ஒட்டுமொத்த இப்போ நான் தான் இப்படி கேட்குறேன், ஏம்மா நீங்களாம் தமிழனுக்குள்ளே வரீங்களா இல்லையா?
வராங்க.
நீங்கள் தமிழனுக்குள்ளே வராங்க, நாம் இவர்கள் தமிழருக்குள் வருகிறார்கள்னு இதுக்கு எதிர்ப்பு தெரிவிங்களுக்கு தெரியுமான்னு கேட்குறேன். ஒட்டுமொத்த தமிழினத்துக்காகவும் போராடுறாரு. மண்ணுக்கு போராடுறாரு, மலைக்கு போராடுறாரு, குருவி காக்கா வந்து ஆடு மாடு எல்லா விதமான உயிர்களுக்குமான அரசியலை பேசுகிறார் சீமான். அப்போது நீங்கள் கேட்குறீங்க, அவர் பேசுகிறார். இது கேட்பதால் உடனே எல்லார் ஓட்டும் வந்துருமா? இல்லை இல்லை, சீமான் கேட்டார், இந்த சமூகம் அப்படியே போய் சீமானை தூக்கி நிறுத்தணும்னு நினச்சிருந்தா சீமான் நடத்திய போராட்டங்களுக்கு இன்றைக்கு சீமானை தவிர வேறு எந்த ஒரு கட்சியும் தமிழகத்தில் கட்சி நடத்த முடியாது. அப்படி எல்லா விதமான போராட்டங்களையும் எல்லா விதமான மக்களுக்கான விஷயங்களையும் அவர் எடுத்திருக்கிறார். எவன் போட்டான் சொல்லுங்க? இப்போதானே 36 லட்சம் வந்திருக்குது. இது 10 ஆண்டுகளுக்கு முன்னால் இது வந்திருக்கணும்.
இல்லை 10 ஆண்டு கழித்தாவது வந்திருக்கணும். 13 வருடம் கழித்தானே நாங்கள் வந்து இப்போ 36 லட்சம் வந்துருக்குது, 36 லட்சம் வந்துருக்குது. என்னமோ அப்படியே ஐயோ நமக்காக நின்னார் அப்படின்னு எல்லாம் அவனும் வந்துடுவானா? சிறுக சிறுக வருவார்கள் சார். ஒரு போராட்டம்ங்கிறது அந்த மக்களின் கோரிக்கை என்பதை தாண்டி நமக்கு அதில் ஒரு நியாயம் இருக்கணும்னு நம்ம உணரணும். அது யாரால் உணர முடியும்? அந்த மக்களின் வழி அறிந்தவர்களால் தான் அதை உணர முடியும். அதை அறிந்து சீமான் இன்னைக்கு செய்கிறாரு. அதால் அந்த போராட்டம் வெற்றி அடைய சீமான் அவர்களை வாழ்த்துவோம். அந்த போராட்டம் வெற்றி அடைய அண்ணனோட உறுதுணையாக நிற்போம்.
ஓகே சார், பல்வேறு கேள்வி தெளிவாக நேரத்துக்கு.